அனைவருக்கும் வணக்க மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் தற்பொழுது பார்த்திங்கன்னா வெயில் வந்து அதிகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வட உள் மாவட்டம், அதாவது எல்லா மாவட்டங்களையும் அதிகமான வெயில் தான். ஆனால் பல மடங்கு அதிகமான வெயில் அப்படிங்கிறது செல்சியஸில் அதிகமான டிகிரி அப்படி அப்படிங்கிறது இந்த வட உள் மாவட்டங்களை முப்பத்தி ஏழு டிகிரி வரைக்கும் தினமும் தொட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், அதாவது வட உள் மாவட்டம் முழுவதுமே டாப்புங்க. வட உள் மாவட்டம் முழுவதுமே டெல்டா தென் மாவட்டங்களை ஒப்பிடும்பொழுது கொஞ்சம் அதிகமான வெயில் வட மாவட்டங்களில் முப்பத்தி ஏழு டிகிரி வரைக்கும் பதிவாகி வருகிறது. ஸோ இந்த இந்த நிலைக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த வட இந்தியாவில் அதிக அளவில் உயர் அழுத்தங்கள் நிலை கொண்டிருக்கிறது. அதாவது வட இந்தியாவிலும் அதிகமான உயர் அழுத்தங்கள் இடையூறு. இப்போ நம்ம தமிழகம் பக்கத்தில் ஒரு உயர் அழுத்தம் நிலை கொண்டிருக்கிறது. இந்த உயர் அழுத்தங்கள் எப்போதுமே என்ன பண்ணும்னா மழையை கொடுக்காது. ஆனால் மழையை தவிர்த்து வறட்சி, வறண்ட காற்று, காலையில் பனிப்பொழிவு, ஒரு பத்து மணி வரைக்கும் குளிர், ஒரு பத்து மணிக்கு மேலே மதியானம் கடுமையான அனல் காற்று வெப்பத்தை கொடுக்கும். இதுதாங்க கொடுக்கும். ஆனால் மழை மட்டும் கொடுக்காது. இந்த உயர் அழுத்தங்கள் வந்து தன்மையை பார்த்திங்கன்னா மழை தவிர்த்து மற்ற எல்லாமே கொடுக்கும். அதாவது வறட்சி, அதிகமான வறண்டு போன பூமியாக மாறுவது, மழை இல்லாத ஒரு நிலை கண்டிப்பாக இந்த உயர் அழுத்தங்கள் மாற்றும். இது வந்து நம்ம தமிழக பக்கத்தில் இருப்பதனால இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை தான். ஸோ இருந்தாலும் கவலைப்படாதீங்க, இது கண்டிப்பாக மாறும். ஏப்ரல் மாதம், மே மாதம் கண்டிப்பாக இடியுடன் கூடிய கனமழை பரவலாக வெளுத்து வாங்கும். கண்டிப்பாக ஏப்ரல் மாதம், மே மாதம் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு அதிகமான வெப்பமும் பதிவாகும், அதிகமான கோடை மழையும் மிக சிறப்பாக பதிவாகும் என்பதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எல்லாருமே கவனமாக இருங்க. இந்த ஆண்டு வெயிலும் அதிகம், மழையும் அதிகம். ஸோ அடுத்து இந்த உயரழுத்தம் எப்போது விலகும்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இது மார்ச் மாதம் வரையும் கூட தொடரலாம். ஆனால் க கண்டிப்பாக இது இரண்டாவது வாரம் வரைக்கும், அதாவது மார்ச் ஒரு பதினஞ்சாம் தேதி கூட தேதி வரைக்கும் கூட தொடர வாய்ப்பு இருக்கிறது இந்த உயரழுத்தம். இது வந்து விலகணும்னா சூரியன் குத்துக்கிறது நம்ம தமிழகம் மீது படணும். தமிழகம் மீது மட்டுமல்ல, இந்தியா இந்தியா மீது படணும். குறிப்பாக இப்போ வந்து தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி அந்த சூரியன் குத்துக்கதிர் அப்படிங்கிறது வந்து கொண்டிருக்கிறது. அந்த குத்துக்கதிர் நம்ம தமிழகம் நோக்கி, இந்தியா நோக்கி வர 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 என்ன ஆகும்னா வெப்பம் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். இந்த இடையூறுகள் அப்படிங்கிறது விலகும், விலக ஆரம்பிக்கும். அப்போ தான் பார்த்திங்கன்னா விலகும்.
எனவே கண்டிப்பாக அடுத்த இரண்டு வாரங்களுக்கு மழை இருக்காதுங்க. அடுத்த இரண்டு வாரங்களுக்கு பெருசாக மழை இருக்காது. எல்லா மாவட்டங்களிலும் கடுமையான வெப்பம் காணப்படும். மதியம் ஆனாலும் அனல் காற்று கொஞ்சம் லைட்டாக வீசும். காலையில் கடுமையான குளிர், கொஞ்சம் கடும் மூ அதாவது பனிமூட்டம் கண்டிப்பாக இருக்கும். காலையில் பார்த்திங்கன்னா விடிய காலையில் கடும் பனிப்பொழிவு வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் எல்லா மாவட்டங்களிலும் காணப்படும். இலங்கை உட்பட இலங்கை, தமிழகம், தென்னிந்தியா முழுவதுமே காணப்படும். ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே கடும் பனிமூட்டம் ஏற்படும். காலையில் பார்த்திங்கன்னா அதிகாலையில் ஒரு அஞ்சு ஆறு மணி ஏழு மணி பார்த்திங்கன்னா கடும் பனிப்பொழிவு. ஒரு பத்து மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா கடும் வெப்பநிலை. அந்த பனிப்பொழிவு அப்படிங்கிறது கடும் வெப்பமாக மாறி அனல் காற்றாக மாறும். காலையில் ஜில்லுன்னு இருக்கும், மதியானம் வெப்பமாக மாறிவிடும். ஸோ இதாங்க வரும் நாட்களில் இதுதான் நடக்க போகுது. கண்டிப்பாக இதான் நடக்கும். மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதம் வாய்ப்பு குறைவு தாங்க. மார்ச் இறுதியில் வேணால் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இல்லைனா ஏப்ரல் முதல் வாரம் அல்லது ஏப்ரல் இரண்டாவது வாரம் கண்டிப்பாக எதிர்பார்க்கப்படுகிறது. க கவலைப்படாதீங்க. ஏப்ரல் மே மாதத்தில் ப பார்த்திங்கன்னா அதிகமான மழை இருக்குது, கவலையப்படாதீங்க. கொட்டி தீர்க்குங்க. கண்டிப்பாக உங்கள் மாவட்டத்தில் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், வட மாவட்டங்கள் இப்போ அதிகமான வெயில் அடிக்குதா, கண்டிப்பாக அதிகமான மழை வரும். எனவே இப்போ வந்து எந்த அளவுக்கு வெப்பம் உயர்கிறதோ அந்த அளவிற்கு நம்ம தமிழகத்தில் மழை சாதகம் ஏற்படும். அதாவது இடியுடன் கூடிய கனமழை பெரும்பாலான மாவட்டங்களில் பதிவாகும். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், குறிப்பாக உள் மாவட்டங்கள் முழுவதுமே இந்த ஆண்டு சிறப்பான மிக சிறப்பான இடி மழை காத்திருக்கிறது. ஆலங்கட்டி மழை, ஐஸ்கட்டி மழை, மேகவெடிப்பு மழை கண்டிப்பாக பதிவாகும். குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கோயம்புத்தூர் இந்த உள் மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே ஆலங்கட்டி மழைக்கு கண்டிப்பாக உறுதியான வாய்ப்பு தெரிகிறது. எனவே கவலைப்படாதீங்க. என்ன சார் வெயில் மட்டும் அதிகமாக அடிக்குது, மழையே வர மாட்டேங்குது அப்படின்னு கேட்காதீங்க. மழை கண்டிப்பாக வரும், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தினமும் இந்த வட மாவட்டங்களை, குறிப்பாக வட உள் மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவண்ணாமலையில் முப்பத்தி எட்டு டிகிரிங்க. திருவண்ணாமலையில் முப்பத்தி எட்டு தொட்டு விட்டது. வேலூர் மாவட்டம் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ், சித்தூர் முப்பத்தி ஏழு டிகிரி, திருத்தணி முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், காஞ்சிபுரம் முப்பத்தி எட்டு, மதுராந்தகம் முப்பத்தி ஏழு டிகிரி, புதுச்சேரி சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னையில் முப்பத்தி ரெண்டு டிகிரிங்க. சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா எப்போதுமே கடலோர மாவட்டங்களில் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, இருபத்தேழு இப்படி தான் வெப்பம் பதிவாகும். ஏன்னா கடலோரத்தில் கொஞ்சம் வெப்பம் தெரியாது, ஏன்னா கடல் காற்று வீசும், கடல் பக்கத்தில் கொஞ்சம் டெம்பரேச்சர் கம்மி தான். ஆனால் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு டிகிரி பதிவாகி இருக்கிறது.
புதுச்சேரியில் முப்பத்தி ஒரு டிகிரி, அதே போல் கடலூர் முப்பத்தி ரெண்டு, சீர்காழியில் முப்பத்தி நாலுங்க. அதே போல் காரைக்காலில் முப்பது டிகிரி, நாகப்பட்டினம் வேதாரண்யம் முப்பத்தி ஒரு டிகிரி, மன்னார்குடி முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ், தஞ்சாவூரில் முப்பத்தி அஞ்சு, கீரனூர் முப்பத்தி ஆறு, புதுக்கோட்டையில் முப்பத்தஞ்சு டிகிரி, திருச்சியில் முப்பத்தி ஏழு, திட்டக்குடி பெரம்பலூர் அரியலூர் முப்பத்தி ஆறு டிகிரி, ஜெயங்கொண்டம் கும்பகோணம் முப்பத்தி அஞ்சு டிகிரி, நெய்வேலியில் முப்பத்தி ஆறு டிகிரி, உளுந்தூர்பேட்டையில் முப்பத்தி எட்டு டிகிரி, திருக்கோவிலூர் முப்பத்தி ஏழு டிகிரி, திண்டிவனம் முப்பத்தி ஆறு டிகிரி, வந்தவாசியில் முப்பத்தி எட்டு, ஆரணி முப்பத்தி எட்டு, போலூர் முப்பத்தஞ்சு, ஆம்பூர் முப்பத்தி ஆறு, குடியாத்தம் திருப்பத்தூர் மாவட்டம் குடியாத்தத்தில் முப்பத்தி ஆறு டிகிரி. இதில் வந்து வட உள் மாவட்டங்களில் அதிகமான டெம்பரேச்சர். இந்த வந்தவாசி, காஞ்சிபுரம், அரக்கோணம், ஆரணி வரும் நாட்களில் முப்பத்தி எட்டு அப்படிங்கிறது முப்பத்தி ஒம்பது நாற்பதாக உயரும். கண்டிப்பாக நாற்பது டிகிரி தொடும் வரும் நாட்களில். ஸோ அடுத்து தென் மாவட்டம் வந்தோம்னா திண்டுக்கல்ல முப்பத்தி ஆறு டிகிரி, தேனி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு டிகிரி, ராஜபாளையம் முப்பத்தி அஞ்சு டிகிரி, கடையநல்லூர் முப்பத்தஞ்சு டிகிரி, திருநெல்வேலி திருநெல்வேலி நாகர்கோவில் முப்பத்தஞ்சு டிகிரி, ராமநாதபுரம் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ், ராமேஸ்வரம் இருபத்தெட்டு தான். அதே போல் நெடு நெடுந்தீவு யாழ்ப்பாணம் இங்கெல்லாம் நெடுந்தீவில் இருபத்தொம்போது தான், அது வந்து கடலோர பகுதி. தொண்டியில் முப்பத்தி ஒரு டிகிரி, பரமக்குடி முப்பத்தஞ்சு டிகிரி, மானாமதுரை முப்பத்தஞ்சு டிகிரி, அருப்புக்கோட்டையில் முப்பத்தி ஆறு டிகிரி, சாத்தூர் கோவில்பட்டி முப்பத்தாறு டிகிரி, தூத்துக்குடி முப்பது டிகிரி, காயல்பட்டினம் முப்பது டிகிரி. தென் மாவட்டம் குறைவான வெப்பப்பகுதி பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் இருபத்தி ஆறு டிகிரி, அதே போல் மறையூர் இருபத்தி அஞ்சு டிகிரி தான். அதே போல் மூணாறில் இருபத்தி ஆறு டிகிரி. குறிப்பாக வால்பாறைக்கும் இந்த பெரிய குளம் கொடைக்கானலுக்கும், அதாவது கொடைக்கானலுக்கும் வால்பாறைக்கும் இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் சில ஊர்களில் அதிகபட்சமாக இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி டிகிரி வரைக்கும் குறைவான வெப்பம் பதிவாகிருக்குது. நம்ம தமிழகத்தில் குறைவான வெப்பம் அப்படிங்கிறது உதகமண்டலம், நீலகிரி கொஞ்சம் குறைந்த வெப்பம் ஒரு சில இடங்களில். அதே போல் வால்பாறைக்கும் இந்த கொடைக்கானல் இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் குறைவான வெப்பம். ஸோ இந்த இடம் தவிர்த்து பிற இடங்கள் முழுவதும் அதிகமான வெப்பம்தான். சேலத்தில் முப்பத்தி ஆறு டிகிரி, கோயம்புத்தூர் முப்பத்தி ஆறு டிகிரி, எல்லா இடங்களும் முப்பது டிகிரி மேலே தாங்க. ஈரோடு முப்பத்தி எட்டு. வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு அப்படிங்கிறது முப்பத்தி ஒம்பது நாற்பது டிகிரிக்கு மேலே கண்டிப்பாக தொடும். அதே போல் முப்பத்தி ஆறு டிகிரி எங்கெங்கெல்லாம் பதிவாக இருக்கோ அப்படிங்க முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போதாக மாறும். எனவே வரும் நாட்களில் வெயில் குறையாது, அதிகரிக்கும். அது வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களிலும் கடும் வெப்பநிலை எச்சரிக்கை இருக்கிறது. எல்லாருமே கவனமாக இருங்க. வட மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும், டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும், தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். மேற்கு மாவட்டம், உள் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களிலும் இந்த ஆண்டு அதிகமான வெப்பம் ஏற்படும். அதிகமான ஒரு வறட்சியற்ற நிலை, அதாவது மழை இல்லாமல் கொஞ்சம் இந்த மார்ச் மாதம் வரையும் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். ஆனால் ஏப்ரல் மே மாதம் கண்டிப்பாக இந்த காற்று எல்லாமே இப்போ பார்த்திங்கன்னா காற்று தான் காரணம். அதாவது இப்போ இந்திய பெருங்கடல் காற்று நேராக வந்திருக்கணும். இந்திய பெருங்கடல் காற்று வந்து கொஞ்சம் லேசாக நுழைஞ்சிருக்கணும். நுழ நுழ நுழைஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இந்த இந்திய பெருங்கடல் காற்று தான் ஈரப்பதம் காற்று, அதுதான் கடல் காற்றாக மாறி மாலையில் இந்த இடிமலை உ உருவாக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா உயர் அழுத்தங்கள் அரபிக்கடலும் இருக்குது, வங்கக்கடலும் இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் இப்போ பெரும் புயல்கள் ஆஸ்திரேலியா நாட்டை ஒரு பக்கம் ஒரு புயல் தாக்குது, இந்த பக்கம் இந்த இந்திய பெருங்கடல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நாடுகள் அங்கே ஒரு புயல் தாக்குது. ஸோ இப்படி இந்திய பெருங்கடலை இங்கிட்ட ஒரு புயல் தாக்குது, அங்கிட்ட ஒரு புயல் தாக்குது. ஸோ அப்படிங்கும்போது அந்த புயல் புயல்கள் என்ன பண்ணுதுன்னா நம்ம இந்தியா நோக்கி வர வேண்டிய அந்த காற்று வந்து தன் பக்கம் ஈர்க்கப்படுகிறது. அதாவது இந்திய பெருங்கடல் ஒட்டுமொத்த காற்றையும் ஒரு புயல் இந்த பக்கம் இருக்குது, ஒரு புயல் இந்த இந்த பக்கம் இருக்குது. ஸோ இப்படி புயல்கள் மாற்றி மாற்றி கா காற்று வந்து நம்ம இந்தியா பக்கம் விடாமல் ஈர்க்கப்படுகிறது. இப்படி ஈரப்பதம் காற்று வராதுன்னா என்ன ஆகுதுன்னா இந்த உயரழுத்தங்கள் பெரும் வர வறட்சியான காற்றை மட்டும்தான் அனுப்புது. ஸோ அந்த பக்கம் புயல்கள் பெரும் காற்றை ஈரப்பதம் காற்றை இந்திய பக்கம் விடாமல் அனுப்புது. இந்த உயரழுத்தங்கள் என்ன பண்ணுவாங்க, இதுதான் சமயம்னு அது வந்து விலகாமல் அப்படியே நம்ம தமிழகத்தில் அப்படி நிலை கொண்டு இருக்கிற இருக்கிறது. ஸோ இதுதாங்க காரணம். அந்த புயல்கள் ஒரு பக்கம் நம்ம த ஒரு பக்கம் இடையூறை கொடுக்குது, இன்னொரு பக்கம் இந்த உயரழுத்தம் இடையூறு கொடுக்கிறது. ஸோ இது கண்டிப்பாக மாறும், நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக வரும் நாட்களில் இடிமழைக்கு சாதகம் திடீரென்று ஏற்படலாம் வாய்ப்பு இருக்கிறது. நன்றிங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.